அடுத்ததாக திருமதி சுமதி மனோகரன் அவர்களை குத்துவிளக்கேற்றுவதற்காக அழைக்கின்றோம். அடுத்ததாக திருமதி அனிதா அவர்களை குத்துவிளக்கேற்றுவதற்காக அழைக்கின்றோம். அடுத்ததாக திருமதி சுதா முருகன் அவர்களை குத்துவிளக்கேற்றுவதற்காக அழைக்கின்றோம். அடுத்ததாக திருமதி வீணா ஜாஸ்மின் அவர்களை குத்துவிளக்கேற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
திருவட்டார் கண்டவினுடைய சங்கஜாலர் மானனீய கிருஷ்ணகுமார்ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதுபோல குலசேகரம் கண்டவனுடைய
பகவானே கன்னிமுல கணபதி பகவானே, பொன்னடி சரணடைந்தோ விக்ன விநாயகனே, பொன்னடி சரணடைந்தோ விக்ன விநாயகனே, கன்னிமூல கணபதி பகவானே. மின்னும் சபரிமலை கோவிலில் அமர்ந்தவனே, வந்திடும் ஐயன்மார்க்கு வரங்களை தருபவனே, வந்திடும் ஐயன்மார்க்கு வரங்களை தருபவனே, கன்னிமூல கணபதி பகவானே. மணிகண்ட நந்தனாய் அருகினில் நீ இருந்து பணிந்திடும் அடியவர்க்கு கருணை மழை பொழிந்து, மணிகண்ட நந்தனாய் அருகினில் நீ இருந்து.
பாரத அன்னைக்கு வெற்றி உண்டாகட்டும். நம்முடைய சேவாபாரதி தென் தமிழ்நாடு அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி தான் நம்பர் 1. எல்லா விதத்திலும் முதல் இடத்தில் செயலில் பொறுப்பேற்களில் எல்லாமே முதன்மையாக இருந்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த 2025-26 ஆண்டுக்கான நிர்வாகிகள் அறிவித்தல் மொத்த தமிழகத்திலும் இங்குதான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் இந்த கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய 2025-26 ஆண்டுக்கான நாம வந்து பல்வேறு பொறுப்புகள் வெவ்வேறு பேர் தலைவர் செயலாளர்கள் இருக்கும், ஆனால் பொறுப்பாளர்கள் தான். அந்த வகையில் இந்த மாவட்டம் ஏற்கனவே நல்ல முறையில் சிறந்த முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கு கே ராஜேஸ்வரன் ஜி நம்முடைய மேற்கு ஜில்லாவுடைய தலைவர், துணைத் தலைவர் மரியாதைக்கு வசந்தன் ஜி, கர்மயோகி சங்கமத்தில் பார்த்தேன். இவங்க எவ்வளோ இந்த இதில் கூட அவங்க எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்கன்னு சொல்லி என்னால் நம்பவே முடியல. மாவட்ட துணைத் தலைவராக மரியாதைக்கு பியூலா ஜாஸ்மின் அக்கா, மாவட்ட பொதுச் செயலாளர் ஏற்கனவே இங்கே அறிக்கை வாசித்து சிறப்பாக அறிக்கை வாசித்து மேற்கொண்டு இந்த அடுத்த ஆண்டே நம்மை அழைத்து மேற்கு ஜில்லா அழைத்து செல்லக்கூடிய காமராஜி, இணை பொதுச் செயலாளர் விஜய் சேகர் வாழ்த்துக்கள். செயலாளர் சஜீவ்ஜி வரல, வந்துட்டார். சஜீவ்ஜி இல்லை, சரி. புதிதாக வந்து நம்முடைய விக்ரமன்ஜி மாவட்ட செயலாளர், வாழ்த்துக்கள். இவர் நம்பித்தான் வந்து இந்த மாவட்டம் இயங்க போகுது. இவருக்கு எந்த பசை இருக்கும். யாரு? பொருளாளர் ராஜேந்திரன்ஜி, நம்முடைய முழு நேர ஊழியர், சங்கத்தினுடைய முழு நேர ஊழியர் ஜீவரத்னம்ஜி அமைப்பாளர், ஆரோக்கிய ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமாரி அக்கா, வாழ்த்துக்கள். ஒன்றியத்திலிருந்து இப்போது மாவட்டத்திற்கு மேல் பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய ஆரோக்கிய இணை ஒருங்கிணைப்பாளர் ஜெயா. அன்றிலிருந்து நான் 4 வருடமாக சேவா பாரதியில் 4-5 வருடமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இவங்க மாதிரி ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படக்கூடிய சொர்ணபாய் அக்கா சுயசார்புக்கு பொறுப்பாளர். அதே மாதிரி மாவட்டத்தில் ஒன்றியத்திலிருந்து மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஷைனி அக்கா பைபோசி பொறுப்பாளர். வாழ்த்துக்கள். சமூக நலனுக்கு சாந்தகுமாரி அக்கா. அதே மாதிரி மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வன ஒருங்கிணைப்பாளர் ரஜினி அக்கா, வாழ்த்துக்கள். இது மாதிரி மாவட்ட தணிக்கைக்கு 3 பேர் முடிவாகியிருக்கிறது. கிருஷ்ணமணி, வாழ்த்துக்கள். திருமதி கனகா செல்வம் அவர்கள் வந்துருவாங்க. அப்புறம் ஜெயஸ்ரீ அக்கா. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மாடம்பிள்ளை கிண்ணியூர் ஒன்றிய தலைவர். அனில்குமார் கிண்ணியூர் ஒன்றிய செயலாளர். வசந்தகுமாரி மேல்புறம் ஒன்றிய தலைவர். திருமதி கீதா மேல்புறம் ஒன்றிய துணைத் தலைவர். திரு மணி மேல்புறம் ஒன்றிய செயலாளர். திரு ராமதாஸ் மேல்புறம் ஒன்றிய துணை செயலாளர். திரு மணிகண்டன் திருவட்டார் ஒன்றிய தலைவர். திருமதி பிரேமா திருவட்டார் ஒன்றிய செயலாளர். திரு ரவீந்திரன் திருவட்டார் ஒன்றிய துணைத் தலைவர்.
பாரத அன்னைக்கு வெற்றி உண்டாகிறது. நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி தாய் அவதரித்த இந்த மண்ணிலே, அதுவும் 2025-26 பருவத்திற்கான பொறுப்பாளர்கள் அறிவிப்பு நிகழ்ச்சி, பிரதிநிதிகள் மாநாடு, நம்முடைய ஆர்கேஆர் அண்ணன் சொன்ன மாதிரி மாநிலத்திலேயே முதலிடம் முதல் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் ஜில்லா பொறுப்பேற்பு அறிவிப்பு நிகழ்ச்சி முதல் முதலாக நடக்கிறது. அதில் கலந்து கொள்வதில் உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டம் என்று சொன்னால் எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மண்ணுக்கு வர வேண்டும், இந்த மக்களை சந்திக்க வேண்டும். ஏனென்றால் பெண் சக்தி என்ன என்பதை நிரூபித்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நான் சொல்றது ஒருங்கிணைந்த மாவட்டம். அதில் மேற்கு கிழக்கு மற்ற மாவட்டங்களை எடுத்துக்கலாம். பெண் சக்தியினால் என்ன செய்ய முடியும் சாதித்து காட்டியிருக்கக்கூடிய மாவட்டம், மென்மேலும் தன்னுடைய சாதனைகளை பெருக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம். உதாரணம் நம்முடைய கர்மயோகினி சங்கமம்.
வந்திருந்த காவல்துறையினராகட்டும், விருந்தினர்களாகட்டும், விஐபி என்று சொல்லக்கூடிய அதிகாரப்பட்ட நபர்கள், முக்கியமான பிரமுகர்களாகட்டும், எல்லாருமே வியந்து பாராட்டினார்கள். பொதுவாக இத்தனை தாய்மார்களை ஒரு நிகழ்ச்சியிலே ஒருங்கிணைந்து அதை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடியும் என்றால் அது கன்னியாகுமரி மாவட்டத்தினால் மட்டும்தான் முடியும். அதை நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். குறிப்பாக நம்முடைய சுமதி மனோகரன் அக்கா எவ்வளவு ஒருங்கிணைப்பு வேலைகளை செய்து அதெல்லாம் கூட பரவாயில்ல. நம்முடைய பல தடவை வந்து வேலை செய்யும் போது என்ன வேலை செஞ்சு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி டயர்ட் ஆகும். ஆனா ஒருத்தரை நினைச்சேன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் வந்து ஸ்பீடா ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம பியூலா ஜாஸ்மின் அக்கா இந்த வயதிலும் கூட சேவா பாரதி என்றால் முதல் நபராக நான் இருக்கிறேன், வாருங்கள் நல்லது செய்வோம் என்று நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னத ஆத்மா. நம்முடைய சேவா பாரதியினுடைய நோக்கங்கள் பற்றி, நம்முடைய செயல்முறைகள் பற்றி நம்முடைய ஆர்கேஆர் அண்ணன் மிகச்சிறப்பாக எடுத்துரைத்தார். அதை விட வசிஷ்டர் அருந்ததி அவர்களுடைய வரலாற்றை கூறி நம்மை உற்சாகப்படுத்தி நம்முடைய நாகேஸ்வரன்ஜி நமக்கு செய்தி அளித்திருக்கின்றார். மற்ற மாவட்டங்களை விட கன்னியாகுமரி மாவட்டம் சேவை பணிகளில் உயர்ந்து நிற்கின்றது, முன்னணியில் இருக்கின்றது. ஆனாலும் கூட இப்போ ஒன்றிய அறிவிப்பு அறிவிக்கப்படும் போது ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இத்தனை கிராமங்கள் இருக்கின்றன, இத்தனை பஞ்சாயத்துகள் இருக்கின்றன, அதில் நம்முடைய சேவா பாரதியினுடைய பணி இந்த அளவுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது என்று பட்டியலிடும் போது இன்னும் சில கிராமங்கள் இருக்கத்தானே செய்கிறது. அந்த கிராமங்களை நாம் இந்த ஆண்டு நிச்சயமாக சேவா பாரதியின் ஏதோ ஒரு பணியின் மூலமாக நம்ம சென்று அந்த கிராமத்தை சேவா பாரதியினுடைய உறவு கிராமமாக, சகோதர கிராமமாக நாம் உருவாக்கக்கூடிய முயற்சியில் இந்த ஆண்டு செய்வோம் என்று நம்முடைய நாகேஸ்வரஜி சொன்ன மாதிரி செய்வோம் என்று உறுதியிடுவோம். பொதுவாக நம்ம அரசியலிருந்து நம்ம சேவா பாரதி வந்திருக்கிறோம். அதனால கூட ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயோ அல்லது வந்து தருமபுரி மாவட்டத்திலேயோ ஒசூர்லேயோ நம்ம சுற்றுப்பயணம் செஞ்சோம்னா ஒரு கூட்டம் நடக்கும்.
அதில் கலந்து கொள்வதே ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. ஏனென்றால் முதல்ல ஒருவர் வருவார், தமிழில் பேசுவார். அடுத்த நிர்வாகி வருவார், அவர் தெலுங்குல பேசுவார். இன்னொரு நிர்வாகி வருவார், கன்னடத்தில் பேசுவார். ஏன்னா அந்த மூன்று மாநிலங்களும் சேர்ந்த அந்த கூடக்கூடிய பகுதி அந்த பகுதி கிருஷ்ணகிரி ஒசூர் பகுதி. நம்முடைய சங்கச்சாளர் கிருஷ்ணகுமார்ஜி வந்து தமிழ்ல வந்து அது ஒரு குழந்தை தமிழ் அழகாக பேசினார். எல்லாரும் மலையாளத்தில் பேசுங்க, மலையாளத்தில் பேசுங்க அப்படின்னு. அவர் தான் தமிழ்ல பேசுறதுனால தடுமாறி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர், ஒரு பள்ளியினுடைய தாளாளர் தடுமாறதுக்கு வாய்ப்பே இல்லையே. என்றாலும் கூட பெண் சக்தி எவ்வளவு மகத்தான் என்பதை உணர வைத்தது அவருடைய உரை. ப்ரொஃபசர் அம்மா இங்க உட்கார்ந்துட்டு அவங்க வேற உரை ஆற்றினா முடியுமா? அதனாலதான் கொஞ்சம் வேற ஒண்ணு இல்லை. பொதுவாக மற்ற மாவட்டங்களிலே பொறுப்பேற்பு என்பது இந்த அளவுக்கு கூட்டங்கள் இருக்காது. இன்னும் நம்ம மதியம் கூட நம்ம சான்றிதழ் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னார். ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்திலே பார்த்தோம் என்றால் ஆண்களுடைய பங்களிப்பு இருக்கும். வெள்ள பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, சுனாமி பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, இல்லை வேற கோவிட் இந்த மாதிரி காலங்களில் முன்னணியிலிருந்து நம்ம சேவாபாரதி உணவு கொடுத்தது. இப்போ கன்னியாகுமரி, இது திருச்செந்தூர்ல, தூத்துக்குடியிலே, திருநெல்வேலியிலே வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது முதன் முதலில் அரசாங்கத்தை விட முதன் முதலில், காவல்துறையை விட முதன் முதலில், மற்ற எல்லாரையும் விட முதன் முதலில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு முதலில் சென்று சேர்ந்தது சேவாபாரதி. சுனாமி வந்த போது கூட அப்படிதான். அதனால நம்மை பிடிக்கிறதோ இல்லையோ, நம்மளை தெரியுதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் எந்த பிரச்சனை நடந்தாலும் RSS Sevabharathi அவங்க வந்து செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பெயர் உருவாகி இருக்கிறது, நிலைத்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து உங்களை போன்ற தாய்மார்களுடைய தன்னலம் கருதாத உழைப்பு. நான் 34 வருடங்களாக நான் வழக்கறிஞர் தொழில் செய்கிறேன். அப்படி செய்யும் போது சில புள்ளி விவரங்கள் நான் சேகரிப்பேன். இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த மாதிரி வழக்குகள் வந்து கொண்டிருக்கின்றன, இந்தந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி வழக்குகள் அதிகம், இந்தந்த மாவட்டத்தில் வழக்குகளுடைய எண்ணிக்கை குறைவு. அப்படி பார்க்கையில சமீபத்திலே இந்த சமுதாயத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்றால் விவாகரத்து வழக்குகள். நான் வந்த நீதித்துறை